வணக்கம், பொதிகை ப்ராப்பர்ட்டிஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பாப்பான்குளம், அதாவது ஆலங்குளம் டு அம்பை சாலை, அங்கு இடைகாலிலிருந்து பொட்டல்புதூர் வருகின்ற மாநில அரசு நெடுஞ்சாலையில் இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்தின் முகப்பு ஃப்ரண்டை பார்த்தீங்கன்னா 300 அடியிலேருந்து 400 அடி முகப்பு இருக்குது. சுற்றிலும் தென்னை மரம் போட்டிருக்காங்க. சுற்றி வேலி அமைத்திருக்காங்க. தனி கிணறு, இலவச மின்சார இணைப்பு இருக்குது. இந்த இடம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏத்தாப்பில் பெட்ரோல் பல்க்கு, பக்கத்தில் ஊர். இன்னும் இந்த இடம் வந்து மதிப்பு உயர்ந்துக்கிட்டே இருக்குது. ஃபியூச்சரில் இன்னும் அதிகமான அளவில் இந்த இடத்தோட மதிப்பு உயரக்கூடிய அளவில் இருக்கின்றது. இந்த இடம் உங்களுக்கு தேவை எனில் ஸ்கிரீனில் வருகின்ற நம்பருக்கு கால் செய்யுங்கள். முழு விவரங்களை தருகின்றோம். இடத்தோட மொத்த அளவு 4 ஏக்கர் 41 செண்டு. 4 ஏக்கர் 41 சென்டும் விவசாய இடமாகவும் இருக்குது. எதிர்காலத்தில் நம்ம ஒரு பெரிய தொழிற்சாலை அமைப்பதற்கு ஏற்ற இடம். இடத்த மிஸ் பண்ணாதங்க. இன்றைய மார்க்கெட்டு விலையில் வந்து செண்டுக்கு 60,000 கேட்காங்க. விலையை பார்த்து பேசிக்கிடுவோம். ரீசனபுளாக உங்களுக்கு முடித்து தரோம். தோட்டத்தை பார்த்துட்டு மற்ற விவரங்கள் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.